வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கட்சிக்கு தலைமையகம் திறக்கக்கூடிய களம் அரங்கேறி இருக்கிறது என்கின்ற செய்தி ஒருபுறம் பேசப்படுகின்றன. அதே வேளையில் தமிழர் தாயகத்தை குறிப்பாக யாழ் பகுதியை மையப்படுத்தி எழும்பி இருக்கக்கூடிய குப்பை சார்ந்த அரசியல், இந்த குப்பை சார்ந்த அரசியல் என்ன, வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய தலைமையகம் திறக்கப்பட இருக்கக்கூடிய களம் என்ன, வைத்தியர் அர்ஜுனாவை தேடி மக்கள் குவிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, இவைகளை குறித்து இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பேராதரவுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு நெடுங்காலமாக, அதாவது அவர் அரசியலுக்கு வந்த பின்பு தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கக்கூடிய களத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை விட மக்கள் சார்ந்த ஒரு பணியை செய்யக்கூடிய களத்திற்கான ஒரு தளம் தேவை என்கின்ற எண்ணம் அவர் மனதிலே இருந்தது. கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் அவருடைய கட்சி, அது அவருடைய குழுவை சார்ந்தவர்கள் தேர்தல் களத்தில் அவர்கள் நிற்கக்கூடிய களங்கள் அமையாமல் போனதற்கும் அதனால் ஏற்பட்ட பல சிக்கல்களுக்கும் இந்த தலைமையகம் இல்லாதது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது என்பது அப்பொழுதே அவர் உணர்ந்திருந்த ஒன்று. எனவே அந்த இயக்கத்தை கட்டி அமைக்கக்கூடிய நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர் மனதிலே இருந்தது. அதற்கான களங்களை மையப்படுத்தி அவருடைய செயல்பாடுகளும் இருந்தது. அந்த நேரத்திலே அவர் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தார், எங்களுடைய இயக்கத்திற்காக ஒரு தனி தலைமையகம் தொடங்கப்படுவதற்கான களம் உருவாகும், அதற்கான முயற்சிகளை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்கின்ற செய்தியை அவர் அப்பொழுது பதிவிட்டிருந்தார். தற்பொழுது நாளை தன்னுடைய அந்த குழுவிற்கான ஒரு தலைமையகம், அது தன்னுடைய அணியிற்காக அல்லது தன்னுடைய கட்சிக்கான ஒரு தலைமையகத்தை திறப்பதற்கான ஒரு களத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்திருக்கிறார் என்கின்ற செய்தி வருகின்றன. டிவிஎஸ் கட்டடம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு கட்டடத்தில், அதாவது சுன்னாகம் போகக்கூடிய பகுதியிலே இந்த தலைமையகம் உருவாகப்படுகிறது என்ற செய்திகள் வருகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்களை சந்தித்து தங்களுடைய குறைகளை சொல்வதற்கு மக்கள் பலர் இப்பொழுது அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு இந்த தலைமையகம் தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு விடயம், தொடங்க இருக்கக்கூடிய இந்த தலைமையகம் அவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்கின்ற ஒரு நிலைதான் நீடித்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது குப்பை அரசியல் அந்த களத்திலே உயர்வான ஒரு தளத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கின்றது. அது என்ன குப்பை அரசியல் என்கின்ற களத்திற்குள் போகின்ற பொழுது சில விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது.
இலங்கையிலே இப்பொழுது குறிப்பாக தமிழர் பகுதியிலே வளர்ச்சி கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு பகுதிகளிலும் அரசு அதிகாரிகள் என்னென்ன பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மையப்படுத்தி அது சார்ந்த கருத்துகள், மக்களுடைய குறை கேட்கக்கூடிய விடயங்கள் இவைகளெல்லாம் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றன. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த பல கருத்துகளுக்கு அரசு அதிகாரிகளால் பதில் சொல்ல முடியவில்லை. உடனே அவர்கள் வேறு பல கருத்துக்களை பதிவிட்டார்கள். எங்களுக்கான அங்கீகாரம் வேண்டும், எங்களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள் இருக்கிறது என்று அவர்கள் தாங்கள் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய குறைபாடுகளை ஆதாரத்தோடு எடுத்து வைத்து கொண்டிருந்தார். அப்படித்தான் யாழ் பகுதியில் குப்பை கூளங்கள் ஆங்காங்கே சாலைகளில் பெருவாரியாக குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைத்தார். ஆனால் அரசு அதிகாரிகள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. நாங்கள் அவைகளெல்லாம் அப்புறப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம், காழ்ப்புணர்ச்சியில் வைத்தியர் இதுபோன்ற கருத்துக்களை பதிவிடுகிறார் என்ற கருத்தை எடுத்து வைத்தார்கள். உடனடியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் பயணிக்கக்கூடிய அந்த பாதைகளில் எங்கெங்கு குப்பைகள் குவிந்து கிடக்கின்றதோ அதை புகைப்படம் எடுத்து அதை அந்த காணொலியாக எடுத்து அதை பதிவிட ஆரம்பித்தார். அதன் பின்பு மக்களுக்கு ஒரு கோரிக்கையும் அவர் வைத்திருக்கின்றார். அந்த கோரிக்கை, எங்காவது குப்பைகள் அல்லது உங்களுக்கு அரசு சார்பில் செயல்பட வேண்டிய விடயங்கள் செயல்படாத ஒரு சூழல் இருந்தால் நீங்கள் தைரியமாக அதை பதிவிடுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவான களத்தில் நான் நிற்பேன் என்று எடுத்து வைத்தார். இப்பொழுது அந்த குப்பை அரசியல் ஒரு பரபரப்பை எழுப்பியிருக்கிறது என்றுதான் கணிக்க முடிகின்றது. காரணம், இப்பொழுது சில பிரதேசங்களில் உள்ள அரசு அதிகாரிகள் அறிவிப்புகளை வெளியிடத் தொடங்கி இருக்கின்றார்கள். யாராவது வெளியே குப்பை கொட்டுவதாக இருந்தால் அதை கண்டுபிடித்தால் நீங்கள் எங்களுக்கு தெரிவியுங்கள், உங்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதுபோல எங்காவது குப்பை குவிந்து கிடக்கிறது என்று நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள் என்றால் அதை கூட தெரிவியுங்கள், நாங்கள் உடனடியாக அப்புறப்படுத்துவோம் என்று எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இன்று அரசு அதிகாரிகள் ஒரு முனைப்புடன் களத்தில் இறங்கி வேலை செய்வதற்கான ஒரு சூழலை வைத்தியர் அர்ஜுனா அவருடைய நகர்வுகள் எடுத்து வைத்திருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோல இப்பொழுது மதுபானம் அமர்ந்து குடிக்கக்கூடிய இடங்கள் அது பரவலாக பல இடங்களில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் முன்பே அறிந்திருக்கின்றோம். ஆனால் மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள், கோயில்கள், பள்ளிக்கூடங்கள் இவைகளின் அருகாமையில் அது இருக்கக்கூடாது என்பது ஒரு சட்டமாக இருக்கின்றது. ஆனால் தற்பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மக்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு இதை குறித்த ஒரு புகார் மனுவை அனுப்பியிருக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அது சார்ந்த ஒரு தேடலோடு அந்த களத்தை நோக்கி சென்று அங்கு மக்கள் அவரிடம் குறை கூறக்கூடிய அந்த நிகழ்வுகளை நாம் இப்பொழுது பார்க்க முடிகின்றது.
மக்கள் பல விடயங்களை குறித்து வைத்தியர் அர்ஜுனாவிடம் எடுத்து வைக்கின்றார்கள். அவர்களுடைய மனதிலே ஒரு எண்ணம் இருக்கிறது, கண்டிப்பாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நமக்கான தீர்வை கொண்டு வருவார் என்கின்ற எண்ணம் அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய காரணத்தினால் வைத்தியர் அர்ஜுனாவிடம் அவர்கள் அந்த விடயங்களை குறித்து பேசுகிறார்கள். எங்களுக்கு இங்கு இந்த மதுபான கடை குடிக்கக்கூடிய இடம் இருக்கிறது, அதுபோல ஒரு குறிப்பிட்ட இடத்திலே சாலையிலே நாங்கள் அந்த சாலையை கடந்து செல்லக்கூட முடியாத ஒரு சூழல் இருக்கின்றன. பள்ளி குழந்தைகள் அந்த பகுதிகளிலே செல்கின்ற பொழுது பெரும் பாதிப்பை அடையக்கூடிய நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றது. இதற்கான ஒரு விடிவு எங்களுக்கு வேண்டும் என்கின்ற கருத்துக்களை எடுத்து வைக்கின்றார்கள். உடனடியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிடுகின்றார், கவலைப்படாதீர்கள், இதை யார் யாரிடம் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அவர்களிடம் சேர்த்து இதற்கான நடவடிக்கைகள் என்னவோ அதை எடுப்பதற்கான முயற்சிகளை நான் எடுப்பேன். உங்களுக்காக நான் எந்த சூழலிலும் களத்தில் இறங்கி நான் போராடுவேன் என்ற ஒரு கருத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்பொழுது மக்களை பொறுத்த மட்டில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இதற்கு முன்பு மக்கள் இந்த 16 வருடங்கள் தங்களுடைய குறைகளை யாரிடம் சொல்வது என்கின்ற எண்ணத்தில் இருந்தார்கள். அப்படி குறைகளை சொல்லக்கூடிய விடயங்களாக இருந்தால் கூட அந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறதா என்கின்ற பொழுது நிவர்த்தி செய்யப்பட்டது போன்ற ஒரு மாயை தோற்றம் உருவாகி இருந்ததை தவிர மக்கள் குறைகள் நிவர்த்தி செய்யப்படவில்லை. மக்கள் குறைகளை கூறியவர்கள் தங்களுடைய வருமானத்தில் அவர்கள் நிவர்த்தி அடைந்து கொண்டு முன்னேறி கொண்டிருந்தார்கள் என்பதுதான் பதிவு. ஆனால் தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவிடம் சொல்லிவிட்டால் நமக்கான விடயங்களுக்கு ஒரு தீர்வு கிடைத்துவிடும் என்கின்ற செய்தி மக்கள் மத்தியிலே இப்பொழுது பரவத் தொடங்கி இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கட்சியின் சார்பாக தலைமையகம் தொடக்கம் பட இருக்கிறது என்கின்ற செய்தி மக்களிடம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுதே மக்கள் அந்த இடத்திற்கு சென்று தங்களுடைய மனுக்களை அல்லது தங்களுடைய குறைகளை சொல்வதற்கான களங்களை அவர்கள் கையில் எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளையும் பார்க்க முடிகின்றது. அங்கு நாளை திறப்பு விழாவிற்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியும் மிகவும் அதாவது தன்னுடைய ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு களத்தை வைத்தியர் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் உண்மையிலே வியந்து பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று பலரும் எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். எப்பொழுதுமே அரசியல் களத்தில் மாற்றங்கள் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கும். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வருகையின் போது பலர் வைத்தியர் அர்ஜுனாவை ஒரு விமர்சன பொருளாக பார்த்தார்கள். அல்லது தங்களுடைய நேரம் போவதற்கு தாங்கள் ஏதாவது கருத்து பதிவிட வேண்டும் என்றால் வைத்தியர் அர்ஜுனாவை முன்னிலைப்படுத்தி நாம் கருத்துக்களை பதிவிடலாம் என்கின்ற அடிப்படையில் அவரை ஒரு கேலி சித்திரம் போல பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த சூழலில் இருந்தே நாம் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து கொண்டிருந்தோம். அதற்கு காரணம் இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய தொலைநோக்கு சிந்தனை என்பதை விட மக்கள் படுகின்ற இன்னல்களுக்கு தீர்வை உடனடியாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய களத்தை நாம் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்பு அவரிடம் இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நாம் பலரை அனுப்பி வைத்திருக்கின்றோம். ஆனால் அப்படி பலர் சென்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் சார்ந்த களங்களில் அவர்களால் எவ்வளவு முடியுமோ அந்த வேலைகளை அவர்கள் செய்திருக்கக்கூடும். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் மக்கள் சார்ந்த கருத்துக்களை நாம் கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்பதை விட மக்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை தீர்ப்பதற்கான ஒரு களத்தை நாம் எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தீவிரமாக அவர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அதை நாம் பார்க்க முடிகின்றது. அவருக்கு நேரம் கிடைக்கிறதா என்ற தெரியவில்லை, அதற்கான சூழல் அவருக்கு அமைந்திருக்கிறதா என்று தெரியவில்லை. பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அவர் பயணங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மக்களையாக போய் சந்தித்து அவர்களுடைய குறைகளை அவர் தீர்க்கக்கூடிய விடயம், தனக்கு யாராவது ஒருவர் பகிரி மூலம் அனுப்பக்கூடிய செய்திக்கு கூட முதன்மை கொடுத்து அவர்களுக்கான ஒரு ஆதரவு களத்தை நீட்டக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு பண்பு என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு களத்திலுமே வித்தியாசப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றார். இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தலைமையகம் திறக்கக்கூடிய விடயமும் அங்கு அதற்கான களங்களை உருவாக்கக்கூடிய நகர்வுகளையும் வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா ஒரு காணொலியில் குறிப்பிட்டிருப்பார், என்னை நீங்கள் 27,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்திருக்கின்றீர்கள். ஆனால் வரும் காலங்களில் நான் அரசியலில் பயணித்தால் கண்டிப்பாக 5 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை எங்களுடைய அணியினர் பெறுவார்கள் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். தற்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு களங்களும் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தை தான் எழுதி கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். மக்களுக்காக நிற்கக்கூடிய எவருமே ஒரு பெரிய தலைவராக பார்க்கப்படுவார்கள். இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்களுக்காக நிற்கக்கூடிய காரணத்தினால் அவர் தலையின் மேல் ஒரு தலைமைத்துவம் நிழலாடத் தொடங்கி இருக்கிறது என்பதை விட மக்கள் அவரை தங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னால் திரளுவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.